கவியரசர் கண்ணதாசன் காலம் வரை இருக்கக்கூடிய திரை இசை பாடல்கள் மக்களுடைய மனதில் கவர்ந்திருக்கிறதா? இன்றைய தினம் இருக்கக்கூடிய பாடல்கள் மக்களுடைய மனதை கவர்ந்திருக்கிறதா? நல்ல சிந்தனையை தருகிறதா? அதுக்கு முன்னால இந்த மூணு பாட்டு பாடினார் பாருங்க தில்லை பன்னீர் ஐயா. அது கடைசி பாட்டில் நான் நிமிர்ந்து பார்க்கிறேன், பலருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிய வடிய இறந்து போன தன்னுடைய தாயை நினைத்து, அல்லது உயிரோடு தன்னுடனே வயதான காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய தாயை நினைத்து அந்த பெருமிதத்தோட அந்த கண்ணீர் மல்க கேட்டாங்க அந்த பாடலை. அவருக்காக நீங்க அத்தனை பேரும் பலமா ஒரு தடவை எல்லாருக்குமே கைதட்டுக்கிறாங்க. இங்க வாங்க. இது ஏதோ மற்ற புத்தகங்கள்ல இருக்கக்கூடிய பாடலை பாடி அவர் கைதட்டல. அவர் பாடிய மூன்று பாடல்களும் இவரே தன்னுடைய சொந்த கவிதையில் சொந்தமாக எழுதி இவரே இசையமைத்து இவரே பாடுக பாடக்கூடிய பாடல். நீங்க நூறு வயதுக்கு மேல வாழணும். அதுக்கு இந்த குமாரபாளையம் இந்த சக்தி மாரியம்மன் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும். அது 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 இருந்தாலே போதும். நான் எளிமையா கொடுத்தாரு பாருங்க. அன்னைக்கு கும்பகோணத்தில் ரெண்டு கிழவி ஒரு மீட்டிங் நடக்குது. ஒரு ஆள் தாயை பத்தி பேசுறான் கிருபா, ஒரு மணி நேரம். அது மாதிரி பேச்சை நான் இது வரைக்கும் கேட்டது கிடையாது என்னுடைய வாழ்நாள்ல. ஆமா, கும்பகோணத்துல அது மாதிரி பேச்ச இது வரைக்கும் நான் கேட்டது கிடையாது. தாய் அம் தாயினுடைய பெருமை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்து பால் ஊட்டி தாளாட்டி வெளுத்து வாங்குறான். எப்படிதான் அதை அந்த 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 தமிழ் அவனுக்கு வந்துச்சே தெரியல, பின்னி எடுக்கிறான். நான் கேட்கிறேன், முன்னால ரெண்டு கிழவி உட்கார்ந்துட்டு சொல்றா, பெத்தா இது மாதிரி புள்ளைய பெறணும். தாயை பத்தி எப்படி பேசுது பாரு புள்ள, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவனை பெத்த தாய் புண்ணியம் பண்ணிருக்கு போகணும் அப்படின்னு ஒரு கிழவி சொன்னால, அதுக்கு பக்கத்து கிழவி சொல்றா, என் பையன் தான் அவன் அப்படின்னா. இப்ப மேடையில தாயை பத்தி பேசுறான், தாய் பிச்சை எடுத்துக்கிட்டு வந்து கீழே வந்து உட்கார்ந்து இருக்கிறான். இது இன்றைய தினம் காலகட்டம். பத்து புள்ளைய பெத்து கொடுக்குறா ஒரு தாய். ஆனா அந்த பத்து பிள்ளைகளும் சேர்ந்து அந்த பெத்த தாய்க்கு ஒருவேளை கஞ்சி ஊத்தாம முதியோர் உள்ளத்துக்கு அனுப்புறோமே. இந்த தேசம் இதுவா தேசம்? வாழ்க்கையை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா இந்த பிரச்சனையுமே கிடையாது. வாழ்க்கை இதுதான் வாழ்க்கை. எதுவுமே இல்லாம நாம ஐநூறு வருஷம் நானூறு வருஷம் வாழ்வோம், நமக்குன்னு ஒரு மரணமே இல்லை என்ற நினைவு இருக்கிற காரணத்தினாலதான் நாட்டுல இவ்வளவு சிக்கல்கள். காலையில எழுந்திருச்சாதான் உண்டு. சக்தி மாரியம்மே நமக்கு என்ன எப்ப வாய்ப்புங்கிறத அந்த அம்மா தன்னுடைய நம்முடைய தன்னுடைய கையில வச்சிருக்கிறான். அதை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. நாம் நான் இருக்கிறேன், அடுத்த மூச்சு இழுத்து விட முடியாமல் கீழே விழுந்தால் தூங்கையிலே வாங்குகின்ற மூச்சு சுழி மாறி போனாலும் போச்சுன்னா இதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை பாடத்தை யார் நடத்துகிறார்கள்? நீ பாடினதெல்லாம் சும்மா லெகுடு பிடுக்கு பிடுக்கு பிடுக்கும்பா, சும்மா கலகலப்புக்கு, வேற ஒண்ணும் கிடையாது. ஆனா வாழ்க்கை பாடம் யார்? என்னன்னா இருட்டு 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 இருட்டு. இந்த பாடத்தை யார் நடத்துனாங்க அப்படின்னா, இளமை காலத்துல இருக்கக்கூடிய பாடல்கள் துள்ளலா, அட காதல், மயக்கம், அந்த இளமை இதுக்கு வந்துடும். ஆனா ஒரு ஐம்பது வருடத்துக்கு ஐம்பது வயதிற்கு மேல் குடும்ப கடமைகளை எல்லாம் முடித்து கொண்டு குடும்பத்தில் இருப்பவரெல்லாம் யாரும் கவனிக்காமல் அப்படியே ஓரமா அந்த கட்டையில உட்கார்ந்துக்கிட்டு ஒரு டீயை சாப்பிட்டுக்கிட்டு, ஏய் என்னடா வாழ்க்கை அப்படின்னு சிந்திக்கும் போது அவனுக்கு ஒரு தெம்பு டானிக் தர்றதுக்கு யார் தெரியுமா? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் என்ன? எக்கோ எக்கோ ஒரு பாயிண்ட். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் என்ன? ஆசை, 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 பேராசை. இந்த ஆசை கூடாது என்று சொன்னவர் வடலூர் வள்ளலார். அவர் காலத்திலேயே தோல்வி அடைந்தார். ஆசை கூடாது என்று சொன்னவன் புத்தன். அவன் காலத்திலேயே இந்தியாவில் புத்த மதம் தோல்வியை தழுவியது. இந்த இருவரையும் தன்னுடைய பாடலில் வைத்து இந்த நிமிடம் வரை வாழ வைத்துக் கொண்டிருப்பவன் கவியரசர் கண்ணதாசன். அந்த கொம்பனை தவிர வேற யாராலையும் முடியாது. சில நான் இந்த பாடலை சில பாதி தான் பாட போறேன், நீங்க கேளுங்க. இதை தினமும் ஒரு முறை நான் படிச்சு பார்த்தோம்னா, பாடி பார்த்தோம்னா பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட தகராறு கிடையாது, கட்ட panchayat, police station, court case எதுவுமே கிடையாது. வாழ்க்கையில இதாண்டா வாழ்க்கைன்னு அப்படி அழகா கொடுத்தான் பாருங்க. ஆசை கூடாதுன்னு நானே. அறுபத்தி ஆறு வருஷமாச்சா இந்த பாட்டு படம் ரிலீஸ் ஆகி இந்த நிமிடம் வரைக்கும் தமிழனுக்கு ஒரு சிந்தனையை கொடுக்குதே.
இந்த பாட்டு ஸ்பீடு இல்லையாம்யா? இந்த பாட்டு ஸ்பீடு இல்லைங்க.
ஸ்பீடு அப்புறம் பார்த்துக்கோ. என்ன இன்னொரு பாடல் சொல்றேன், இது எந்த தொலைக்காட்சியிலையும் பாடுறது கிடையாது, கொஞ்சம் கஷ்டமான பாடல் பாடுறேன். இந்த உலகத்துல உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஏழை, பணக்காரன், படித்தவன், படிக்காதவன், பதவியில் இருப்பவர்கள், இல்லாதவர்கள், ஈரோடுல அஞ்சு மாடி ஹோட்டல் லாட்ஜில் ஏசி ரூம்ல இருக்கிறவன், குமாரபாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல பிளாட்பாரத்தில் படுத்திருக்கிறவன், இந்த வித்தியாசம்லாம் என்னைக்குடா நீங்கும்னா இந்தியாவில் நீங்காதுடா. மேலே போறவன் போயிட்டு தான் இருப்பான். இந்த காடு கழனியில் வேலை செய்கிறவன் தறி தறி நெசவு பண்ணிட்டு உட்காந்து கூலிக்காக தறி நெசவு பண்ணிட்டு இருக்கிற ஐயா அவன் அதே தான் இருப்பான்.
வித்தியாசம் நீங்காதுறான்னா. எங்கதான் அந்த வித்தியாசம் நீங்கன்னா மூச்சு நின்னதுக்கு அப்புறம் கொண்டு போய் மயானத்துல வைக்கிறோம் போது அங்கதான் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஏழை பணக்காரன் படிச்சவன் படிக்காதவன் வித்தியாசம் இல்லாம அஞ்சடி அஞ்சரை அடி என்ன மாதிரி உயரத்துக்கு ஏழரை அடிடான்னா. இதுதான் சமரசம் உலாவும் இடமேன்னா. இதுவும் அதே அறுபது வருஷத்தினுடைய பாடல். இந்த பாடல்கள் எல்லாம் வாழ்க்கையில நமக்கு ஒரு பாதையை காட்டும். இதுதான் இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம். எங்கே முடியும், எங்கே தொடங்கும் பாதை, எங்கே முடியும் வாழ்க்கை யாருக்கும் தெரியாது. அழகா மருதகாசி கொடுத்து அந்த ஒரு பாடலை சீர்காழி கோவிந்தராஜன் பாடுனது. இதெல்லாம் இந்த பாடலுடைய மகத்துவம் எப்ப தெரியும்னா, குறைந்தபட்சம் நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு தான் இதனுடைய இந்த இந்த பாதை, இந்த பாடலுடைய மகத்துவம், வாழ் வாழ்வியல் சிந்தனைகளை தரக்கூடிய பாடல். சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே, நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. ஜாதியில் மேலோர் என்றும் தாழ்ந்தவர் கீழோர் என்றும் பேதமில்லாமல் எல்லோரும் முடிவில் சேர்ந்திடும் காடு, தொல்லையின்றியே தூங்கிடும் வீடு, உண்மையிலே இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே, நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. ஆண்டி இங்கே, அரசனும் இங்கே, அறிஞன் இங்கே, அசடனும் இங்கே, ஆவி போன பின் கூடுவார் இங்கே, ஆவி போன பின் கூடுவார் இங்கே, உண்மையிலே இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே, நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. சமரசம் உலாவும் இடமே, இதான் வாழ்க்கை பாதை. என்ன காதல் நீங்க பாட்டு என்ன முப்பத்தி எட்டு இடத்துல ஒரே வார்த்தையை போட்டான்னா அது இல்லம்மா தமிழ். கண்ணதாசன் எம்ஜிஆருக்காக ஆட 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 முப்பத்தி எட்டு இடத்துல தமிழ்.
இந்த ஒயரை மிரிக்காம.
தென்னை மரத்தோப்பாக தேவார பார்த்தாக புன்னை மரம் பூச்சொரியே சின்னவளே நீயாடு, கண்டாங்கி மீனாட கன்னி மனம் நானாட, ரெண்டு பக்கம் நானாட சொந்தமே நீயாடு, சொந்தமே நீ ஆடு, கட்டோடு குடலாட ஆட ஆட கல்லுண்ட வண்டாக ஆடு. நீ பாட மறந்துட்டு உனக்காகவே போட்டாம, இந்த ராணிக்காகவே சசிகலாவுக்காகவும் வாலி எழுதுனா ஐயா. வளையல் வளையல் உங்க ரெண்டு பேருக்காகவே. பொண்டாட்டி புருஷ ரெண்டாக இருந்தா மூணாக செய்ய வளையல். சில சித்தான உடம்பு வத்தாம இருந்தா ஒத்தாச செய்ய வளையல். மாமனார மாமியார சாமியார மாத்து விட மந்திரிச்சு தந்த வளையல். இளம் காளையர்கள் கெஞ்சி வர கன்னியர்கள் கொஞ்சி வர தூதாக வந்த வளையல். கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வரும் வளையல். காதல் பாட்டுக்குன்னு பிறந்தவன் கண்ணதாசன். கண்ணதாசன் மாதிரி காதல் பாட்டு பாடுனவனும் கிடையாது, கண்ணதாசன் மாதிரி காதல் பண்ணி பார்த்தவனும் கிடையாது. நீ யாருன்னா கண்ணதாசன்ட்ட இது இதுல இந்த எடப்பாடியில காமராஜர் காலத்துல மேடையில உட்காந்துட்டாரு கண்ணதாசன். அது முன்னால உட்காந்தா, ஐயோ நீ எல்லாம் பே பாடுற எல்லாம் எழுதுற சரி, நீ யாருன்னு முதல்ல சொல்லிவிட்டு அப்புறம் பேசியாருனா எடப்பாடியில பட்டுன்னு மைக்க பிடிச்சி கண்ணதாசன் நான் யார் தெரியுமா அப்படின்னு ஒரு பாட்டு கொடுத்தான் பாருங்க. தவழும் நிலவாம் தங்கரதம் தாரகை பதித்த மணிமகுடம் குயில்கள் பாடும் கலை கூடம் கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலை கூடம் கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்ததும் எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. ஒரு தாழையாம்பு முடித்து பாடலை விடவா ஒரு காதல் குடும்ப குடும்ப காதல் பாடல் வேணும் என்பதை நிறைய பாடல் பேசி பாடலாம். ஆனால் நிறைவாக அந்த காலத்தினுடைய கவிஞர்கள் அனைவருமே இறந்து விட்டார்கள். அன்னலட்சுமி சொன்னது போல் இந்த காலத்தினுடைய உங்களுடைய கவிஞர்கள் அனைவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வாழ்த்துகிறோம். அந்த காலத்து கவிஞர்கள் நடிகர்கள் அனைவருமே இறந்து விட்டார்கள். பாடகர்கள் எல்லோரும், இசையமைப்பாளர்கள் எல்லோருமே இறந்துட்டாங்க. எஸ் எம் எஸ் வி கூட இப்ப சமீபத்தில் போயிட்டார். அவர்கள் அனைவரும் இறந்து விட்டார்கள். ஆனால் அவர்கள் எழுதிய அத்தனை பாடல்களும் இந்த நிமிடம் வரை உயிரோடு வாழ்ந்து கொண்டிருப்பது நன்றாக தெரிகிறது.
இன்றைய தினம் இருப்பவர்கள் நல்ல திறமை படைத்தவர்கள் இருக்கிறார்கள். தமிழனுடைய வரலாறு, பண்பாடு, மொழியினுடைய கலாச்சாரம், குடும்பத்தினுடைய பெருமை, இந்த இந்த இனத்தினுடைய பாரம்பரியம், இவைகளையெல்லாம் மனதில் கொண்டு இனிமேல் பாடல் எழுதுவார்களே ஆனால் அவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, மக்களுடைய மனத்தில் நிலைத்த இடம் பெற்ற பாடல்கள் என்றால் கவியரசர் கண்ணதாசன் காலம் வரை உள்ள பழைய கவிஞர்கள் எழுதிய பழைய பாடல்கள் என்று தீர்ப்பளித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க, ஜெய்ஹிந்த்.